வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் நம்ம ஆதார் கார்டை பத்தி பேச போறோம். அதுல நம்ம பேரு, வயசு மாதிரியான டீடைல்ஸ் எத்தனை தடவை மாத்தலான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அத பத்தி இன்னைக்கு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஆதார் கார்டு இப்ப நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்னா ஆயிடுச்சு. கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது உதவி பெறணும்னாலோ, பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும்னாலோ ஆதார் கார்டு கண்டிப்பா கேக்குறாங்க. ஸ்கூல்ல பசங்களை சேர்க்கறதுக்கு கூட இப்ப ஆதார் முக்கியமா இருக்கு. அதனால நம்ம ஆதார் கார்டுல இருக்கிற பேரு, பிறந்த தேதி, மொபைல் நம்பர் இதெல்லாம் சரியா இருக்கணும். ஒருவேளை தப்பா இருந்தா அதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த அப்டேட்டை எத்தனை தடவை பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பேர் மாத்த எத்தனை சான்ஸ்? ஆதார் கார்டுல உங்க பேரை மாத்த 2 தடவை சான்ஸ் இருக்காம். கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க அவங்க வீட்டுக்கார பேரை சேர்க்கணும்னு நினைச்சா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிறந்த தேதியை மாத்த முடியுமா? பிறந்த தேதியை ஒரு தடவை தான் மாத்த முடியும். ஒருவேளை ஆதார் எடுக்கும்போது தப்பா கொடுத்துட்டாங்கன்னா சரியான டாக்குமெண்ட்ஸை காட்டி ஒரு தடவை மாத்திக்கலாம். அதனால ஆதார் எடுக்கும் போதே உங்க பிறந்த தேதியை சரியா கொடுத்துட்டீங்களான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் மாத்த எத்தனை தடவை சான்ஸ்? அட்ரஸ் நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் மாத்திக்கலாம். நீங்க வேற ஊருக்கு போனா கூட உங்க புது அட்ரஸ் அப்டேட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த லிமிட்டும் இல்லையா. நீங்க ஆதார் சென்டர்லயோ இல்ல ஆன்லைன்லயோ உங்க புது அட்ரஸ் ப்ரூஃப் காட்டி மாத்திக்கலாம். அதுக்கு bank book, ration card, gas bill, current bill, வாடகை அக்ரிமெண்ட் மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். மொபைல் நம்பரை மாத்த முடியுமா? ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பர் நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் மாத்திக்கலாம். ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணி மாத்திக்கலாம். நீங்க ஆதார் அப்டேட் சென்டருக்கோ இல்ல போஸ்ட் ஆபீஸுக்கோ போயும் இத மாத்திக்கலாம். பாலினத்தை மாத்த முடியுமா? பாலினத்தை ஒரே ஒரு தடவை தான் மாத்த முடியும். நீங்க ஆதார் எடுக்கும்போது ஒருவேளை உங்க ஜெண்டரை தப்பா கொடுத்துட்டாங்கன்னா அதை மாத்துறதுக்காக இந்த ஒரு சான்ஸ் கொடுக்கறாங்க. அதனால ஆதார் எடுக்கும் போதே உங்க பாலினம் சரியா இருக்கான்னு 2-3 தடவை செக் பண்ணிக்கோங்க. என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும்? ஆதார் கார்டுல நீங்க என்ன சேஞ்ச் பண்ணணும்னாலும் அதுக்கு ஏத்த டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பா தேவைப்படும். நீங்க ஆன்லைன்ல மாத்தினாலும் சரி, நேரடியா சென்டர்ல போய் மாத்தினாலும் சரி, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு காட்டுற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ங்கிறதுனால அப்டேட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஆக மொத்தம் ஆதார் கார்டுல பேரை 2 தடவையும், பிறந்த தேதியையும் பாலினத்தையும் ஒரு தடவையும் தான் மாத்த முடியும். அட்ரஸையும் மொபைல் நம்பரையும் நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் மாத்திக்கலாம். அப்டேட் பண்ணும்போது சரியான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க மறக்காதீங்க. இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.